எல்லாம் அல்லாடிக்கிட்டு இருக்கும்போது இல்லைங்க ஐடியா இல்லைன்னொன்னா இவங்க தவெகவை அணுகியிருக்காங்க. தவெக வந்து இந்த விஷயத்த புஸ்ஸி ஆனந்திட்ட இது பண்ணி நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. இப்போ என்னென்னா இவங்க வச்ச குறியில் இவங்களே மாட்டிக்கினாங்க. விஜயை ஏமாத்துறேன்னு நினச்சிக்கிட்டு இந்த டபுள் என்ட்ரி தான் இவ்வளோ பேர் சேர்க்குறான் அவ்வளோ சேர்க்குறான் டபுள் என்ட்ரி, அப்புறம் சென்னையில் இருக்கிற நூற்றிக்கு பூத் ஏஜெண்ட்டாக போடுறது, இது எல்லாத்தையுமே அது கண்டுபிடிச்சி கொடுத்துருமோ.
அங்கேயே டேஷ்போர்டு இருக்குது, நம்ம இங்கேயே அவர் மொபைல் எல்லாமே ஆக்சஸ் இருக்குது, பார்த்துக்கலாம்.
ஆக்சஸ் இருக்குது. இல்லை மற்றவங்க பார்த்துட்டு அவர் சமஸ்தானமாக சொல்லிகிட்டு இருக்கார் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு. இதுதான் சாக்குன்னு இப்போ புஸ்ஸிக்கு எதிராக ஜானு செயல்பட்டுருக்காரு. ஜானுக்கு என்னென்னா புஸ்ஸியை முதல்ல அடித்து பார்த்தாப்புல, புஸ்ஸியுடைய பவர் தெரிஞ்சவொடனே டக்குன்னு கை கோத்துக்கிட்டாங்க. மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடுச்சு. இது பார்த்துக்கிட்டே இருந்த டைமில் தான் அந்த விஷ்ணு ரெட்டி வராரு. அடா புஸ்ஸியை விட பவர்ஃபுல் ஆள் கிடச்சான்னு அவரை பிடிச்சிட்டாங்க. இப்போ புஸ்ஸியை வந்து ஓரங்கட்டுற வேலைகள்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. இவரும் மாட்டிக்கிட்டார் இந்த 20,000 என்ட்ரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அப்போ ஒவ்வொரு விஷயத்துலையும் இவர்கள் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே கட்சிக்கு பின்னடைவாக போய்கிட்டு இருக்குது. செலவு பண்ண வைக்கிறது, இந்த மாவட்ட செயலாளர்களை செலவு பண்ண வைக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே அவர்கள் நொந்து நூலாகி போய்கிட்டு இருக்காங்க. அப்போது இவர்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜின்ற பேரில் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவர்களுக்கு சோர்வாக போகுது. இன்னொரு விஷயம், புஸ்ஸி ஆனந்தனால 50 கேண்டிடேட் கூட ரெடி பண்ண முடியாத நிலமைன்றது கிட்டத்தட்ட தெரிஞ்சிச்சு.